வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மாற்றுக் கட்சியிலிருந்து திமுகவில் சேர்ந்தாங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி படத்தோட நிறைய செய்திலாம் வரும். இன்னொரு பக்கம் திமுகவே பாருங்க, அங்கேருந்து வந்தாங்க இங்கேருந்து வந்தாங்கன்னு சொல்லும், அதிமுகவும் சொல்லும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் செந்தில் பாலாஜியோட ஏரியாலே அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சுகுமார், அந்த பக்கம் பார்த்தா நிஷாரு, இன்னொரு பக்கம் விக்னேஷ், இப்படி பலதரப்பட்ட நிர்வாகிகள் வந்து இன்னைக்கு டிவிகேல சேர்ந்திருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன? தொடர்ந்து இன்னொரு நிறைய பேர் வருவாங்கங்கிறாங்க. அப்போ கொங்கு மண்டலத்தில் அசைக்க முடியாத சக்தியாக இருந்த செந்தில் பாலாஜி கிட்ட இருந்தே ஆள் எடுக்கிறாங்கன்னா டிவிகே அப்படிங்கிற ஒரு கட்சி, அதாவது பணபுலம் இல்லை, அதிகாரம் இல்லை, அப்படி இருந்தாலும் இவ்வளோ பேர் ஏன் வராங்க? இதை நம்ம பேசி ஆகணும்னு தோணுச்சு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து முன்னாள் அமைச்சர் சுப்பிரமணியம் ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சேர்ந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசுதேவநல்லூருடைய முன்னாள் எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ மனோகர் சேர்ந்தார். ஏற்கனவே ஜேசிடி பிரபாகர், நிறைய பேர் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ தேர்தல் நெருக்கத்தில் நிறைய பேர் திமுகலேருந்து வராங்க. அதுவும் கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எப்படியும் மேற்கு மண்டலத்தில் பத்து தொகுதிகளை ஜெயித்தே தீர்வேன் அப்படின்னு செந்தில் பாலாஜி கங்கணம் கட்டிட்டு இருக்கும்போது செந்தில் பாலாஜிக்கே டஃப், செந்தில் பாலாஜியே டென்ஷன் ஆகி என்னப்பா இங்கே நடக்குது அப்படின்னு கிணத்துக்கடவு தொகுதியில் குறிப்பாக என்ன நடக்குதுன்னு கேட்குற அளவுக்கு ஆயிருக்குது. இன்னும் குறிப்பாக நம்ம ஏற்கனவே பல செய்திகளை சொன்னாலும் முக்கியமான விஷயம் விஜய்க்கான செல்வாக்கு அதிகமாகி கொண்டிருக்கிறது. இப்போ செந்தில் பாலாஜி கூட இருக்க ஒரு ரெண்டு மூணு பேர் இங்கே வந்தால் என்னன்னா, செந்தில் பாலாஜி என்ன பண்ணுவார், எங்கெங்கெல்லாம் அவருடைய பண போக்குவரத்து இருக்குது, யார் யாரெல்லாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா, என்ன அவருடைய திட்டம், இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இதுதானே அங்கே கட்சியிலேருந்து ஆள் இருக்கிறது. இன்னொன்று, திமுகவிலேருந்து ஒருத்தர் வரும்போது திமுகவுடைய அந்த ஏரியாவில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இதெல்லாம் தெரியும். கடைசி தேர்தல் நெருக்கத்தில் வராங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருக்கத்தில் டிவி கேக்கு வரவங்க தான் தனியாக நன்றாக பணியாற்றினால் நல்ல பொறுப்பு கிடைக்கணும், இன்னும் ரெண்டு மூணு வேலை சேர்த்து செய்வாங்க. அப்போ அவர்கள் இன்னைக்கு சொல்கிறது என்ன? அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நிஷார், அவங்க மனைவி ஜமீலாங்கிறவங்க அறுபது வருஷமாக கட்சியில் இருக்காங்க. அவங்க திமுக வேணான்னு அந்த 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 அடையாள அட்டையை தூக்கி போட்டு அவங்களும் அவங்க பொண்ணும் வந்து டிவிகேல சேர்றாங்க. அப்போ அது அறுபது வருஷமாக கட்சியில் இருந்து கட்சியில் நான் இது வரைக்கும் ஒரு பொறுப்பில் இல்லை, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறையா செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவங்க புலம்பல். இதெல்லாம் இன்னைக்கு சமூக ஊடகங்களில் திட்டமிட்டு மறைக்கப்படுகிறது. ஏன் இதை திட்டமிட்டு மறைக்கப்படுகிறது அப்படிங்கிறோம்னா, அதிமுக திமுக இந்த அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுகவில் இதை எவ்வளோ ப்ரமோட் பண்ணுறாங்க. ஒரு கட்சியிலேருந்து மாறி வந்த வைத்தியலிங்கம் சேருகிறார், அப்படி பண்ணுறார் இப்படி பண்ணுறார். வைத்தியலிங்கம் ஒரு முன்னாள் அமைச்சர், ரைட், அவருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. இதே சாதாரணமானவங்க சேர்ந்தா கூட அது பெரிய செய்தியாக பரப்பப்படுகிறது. அது பார்த்தீங்கன்னா விஜயோடைய மேனேஜர் சேர்ந்துட்டாரு, ஐயோ முடிஞ்சு போச்சு. விஜயோடைய மேனேஜர் என்னைக்கு விஜய்கிட்ட இருந்தாருன்னு தெரியல, அப்போ இருந்தார், சேர்ந்துட்டாருன்னு சொல்லி உடனே அவருக்கு வர்த்தக அணியில் ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்குறீங்க. செல்வகுமாருங்கிறவங்க மக்களுக்கு தெரியுமா? அவருக்கே அந்த முக்கியத்துவம்? அவர் தேர்தலில் பணியாற்றிட்டு இருக்காரா? தேர்தலையே பணியாற்றாத விஜயோடைய மேனேஜர் சேர்ந்துட்டாருன்னு அவரை வச்சு விஜயை திட்ட வைக்கிறீங்க. நம்ம தான் சொல்கிறோமே, லிஸ்ட்டோட படிக்கிறோமே, தேர்தலில் யார் யாரெல்லாம் வேலை பார்த்தாங்களோ அவங்களே செந்தில் பாலாஜி கூட இருக்கவங்களே போயிருக்காங்க அப்படிங்கிறது திமுகவுக்கு பின்னடைவு தானே. திமுக அதை யோசிக்க வேண்டாமான்னா யோசிக்காது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிஎம் வந்து ஃபோன் பண்ணி காரமடையில் இருக்கக்கூடிய ஒன்று நகர செயலாளர்கிட்ட பேசுனது உங்களுக்கு தெரியும்.
ஐயா நான் இப்போ கட்சியில் இல்லை, அந்த பொறுப்பில் இல்லை, செந்தில் பாலாஜிக்கு தெரிஞ்சுதான் எல்லாம் நடக்குதுன்னு சொன்னாரா இல்லையா? பிஜேபி ஆளுங்க தான் தலைவரே எல்லா இடத்துலையும் இருக்காங்க, சொன்னாங்களா இல்லையா? அப்பாவாவது ஸ்டாலின் உஷாராக இருக்க வேணுமா? கூப்பிட்டாவது கேட்கணுமா வேணாமா? செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் அங்கே இருக்க Thalapathi முருகேசன், அவர் தான் இன்சார்ஜ் எங்கள் கிணத்துக்கடவு. அங்கே இருக்கக்கூடிய சேனாதிபதி அவங்க தான் கொஞ்சம் வலிமையாக இருக்காங்க. அவரையெல்லாம் இவர் டம்மி பண்ணி வச்சுருக்காரு. தொடர்ந்து தன்னை விட யாரும் வளரக்கூடாதுன்னு அங்கே ஏரியா ஃபுல்லாக டம்மி பண்ணி வச்சுருந்தா கட்சி எப்படி வளரும்? இதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு தொகுதியை பொறுத்த வரைக்கும் போன தேர்தல் அதுக்கு முந்தின தேர்தல் ரெண்டுலேயுமே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய போட்டி வெறும் ஆயிரத்தி எட்நூறு ஓட்டு தான். உங்களுக்கு தெரியும், போன தேர்தல் ஆயிரத்தி எட்நூறு ஓட்டில் நம்மளால் தோற்றுருக்காங்க அப்படின்னா போன தேர்தலில் உஷாராக இருந்து அங்கே ஜெயிக்க பாய்ச்சிருக்கணும் திமுக, ஏன் ஜெயிக்கல? அப்போ செந்தில் பாலாஜியுடைய வீகம் என்னாச்சு? நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, செந்தில் பாலாஜி அவர் ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் உட்கட்சியில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவர் சிறைக்கு போனார்ல, அப்போவே ஆயிரம் பஞ்சாயத்து ஆயிடுச்சு. அதாவது ஏவாவேடு தரப்பு உள்ளே வந்து அவங்க வட்டிக்கு விடுற தொழிலெலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கரூரில். இவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த வட்டி தொழிலெலாம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு அவர் வெளியே அனுப்பிட்டார். ஏவாவேலுக்குன்னு அங்கே ஒரு கோஷ்டி இருக்குது. செந்தில் பாலாஜி ஏற்கனவே இருந்தவங்களெல்லாம் அடி அடின்னு அடிச்சுட்டு அவர் ஒரு தனி கோஷ்டி ஆகிட்டார். கரூர் கேங் அப்படிங்கிறது வந்து அந்த ஊரில் இருந்தால் பரவாயில்ல, கொங்கு மண்டலத்தை வந்து வாலாட்டுறாங்கிறது கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்களின் எண்ணம். ஆனால் தலைமை வந்து அவர் ஒரு தியாகின்னு ஒரு பெரிய மரியாதை கொடுத்து வச்சிருக்குது, கையில் காசும் வச்சிருக்காரு, இறங்கி அடிக்கிறார். ஆனால் என்னென்னா இவர் இறங்கி அடித்தாலும் லோக்கலில் இருக்கக்கூடியவங்க ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. அதான் இப்போ சிக்கல். இப்போ கிணத்துக்கடவு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து அதிமுக இப்போ போகிற போக்கு பார்த்தா அதிமுக டிவிக்கு போட்டியானாலும் ஆயிரும் பொழுது. ஏன்னா கிணத்துக்கடவுல ஏற்கனவே அதிமுக வலிமையாக இருக்குது, பிஜேபிக்கு சேர்ந்தால் இன்னும் வலிமை. இதான் கள நிலவரம். இன்னொரு பக்கம் விஜய் எடுக்கக்கூடிய விஸ்வரூபம். விஜய் அவர்களுக்கு வந்து பூத் கமிட்டி சரியாக போடல, ஆள் இல்லை, கீழ் இல்லை, வேலை செய்ய ஆள் இல்லை, எவ்வளோ சொன்னாலும் இயல்பாகவே தன்னெழுச்சியாக மக்கள் போகிறாங்க. நானே பார்க்குறேன், நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது இல்லைங்க எங்கள் வீட்டில் எல்லாம் விஜய்க்கு தான் ஓட்டு, நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்கள், அப்படி தானே பேசுகிறாங்க மக்கள். அப்போ திமுக மேலே ஒரு பெரிய பாசமோ பற்றோ இல்லை, இந்த ஆட்சி எப்போ போகணும்னு மக்கள் விருப்பப்படுறாங்க. அதிமுக பக்கத்தில் பிஜேபி இருக்குது, சரி வேணாங்க, ரெண்டு பேர் வேணாங்க, இவருக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்போங்க. அதாவது இன்னும் பிரச்சாரத்தை முழுமையாக ஈடுபடாமல் இன்னும் இறங்கி திமுகவையும் நம்ம பிஜேபி இன்னும் வச்சு செய்யாமல் அப்படி இருந்து கூட இவ்வளோ ஆதரவு. இப்போ நிறைய பேர் பத்திரிகையாளர்கள்லாம் பேசும்போது விஜய்க்கு வந்து அரசியல் தெரியல, அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி போயிருக்கணும், போயிருந்தால் எதிர்கட்சி தலைவராக இருப்பார் அப்படின்லாம் சொன்னாங்க. சார் எப்பயுமே அரசியலோ மற்ற எல்லா விஷயத்துலையும் நம்ம ஒரு முடிவு வருதுல, ரிசல்ட் வந்த உடனே விஜய் ஒரு வேளை தோற்று போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவே எல்லாம் சொன்னாங்க கூட்டணி வச்சிருக்கணுங்க, இது ஃபஸ்ட்டு. ஜெயிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்லப்பா விஜய் சூப்பரான ஆளுப்பா, கரெக்டாக தான் காயினை ஊற்றிருக்காரு, எதிர்பார்க்கலப்பா, இது அவரோட திறமை பெரிய அளவுக்கு. அப்பயே நாங்கள் சொன்னோம் முப்பது சதவீதம் வரும்னா அது வரும். பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் சேர்ந்து போய் ஓட்டு போட்டாங்கப்பா. அதான் சொன்னால, வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும் வையகம் மீதானாங்கிற மாதிரி ஒரு முடிவை எடுத்தால் தப்பு இருக்கும், ரைட்டு இருக்கும். எல்லா முடிவிலும் தப்பு, எல்லா முடிவிலும் ரைட் ஆகுங்கிறதெல்லாம் வாழ்க்கையில் காலம் மாறிக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். அப்போ விஜய் அவர் நம்ம என்னன்னா, விஜய் ஒரு ஹை ரிஸ்க் எடுக்கிறாரா இல்லையா? யாரும் வேணாங்க நான் நிற்கிறேன். அவர் அதிமுக கூட பேசுனதெல்லாம் உண்மைதான், நீங்கள் சொல்கிற மாதிரி வெளிப்படையாதுன்னு தெரியல, பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவர் முதலமைச்சர் கேட்குறாரு, சார் அவருக்கு வந்து முதலமைச்சரான நன்மை பண்ணலாம்னு நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக நான் ஏங்க வராங்கிறாரு அவர். அவங்க ஆட்கள் அதை ரசிக்கிறாங்க, அவர் பேசுகிறத ரசிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறீங்களா பஞ்ச் டைலாக் மாதிரி பேசுகிறாரு முதல்வரே, என்ன நீங்கள் வந்து இப்போ என் தொண்டர்களை விட்டுருங்க, என்ன இது வேணா பண்ணுங்கன்னா பஞ்ச் டைலாக் பேசுகிறாருன்னா, பஞ்ச் டைலாக் பேசுனா இந்த அளவுக்கு வந்தார். பஞ்ச் டைலாக் தான் பேசுவார். எம்ஜிஆர் அவர்கள் இதே போல் பேசிய போது அவங்க சொன்னாங்க சினிமா டைலாக்லாம் எம்ஜிஆரையும் தான் சொன்னீங்க, இவரையும் தான் சொல்கிறீங்க. அதனால் மக்கள்கிட்ட வந்து ஒரு மொழியோ இதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. மக்களுக்கு அவரை பிடிச்சிருக்குது, அவர் ஏதோ ஒன்று பண்ணுவாருன்னு நினைக்கிறாங்க. அதை நம்ம என்ன பண்ண முடியும்? ஐயையோ எனக்கு வந்து இப்போ இருபது வருஷமாக நான் வந்து கட்சி நடத்துகிறேன், எனக்கு இவ்வளோ ஆதரவு இல்லை, டக்குன்னு ஒரு நடிகர் வந்த பிறகு இவ்வளோ ஆதரிக்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் சீமான்னு சொன்னால் வேற என்ன பண்ண முடியும்? தலையில் எழுதுனது யார் மாற்ற முடியும்? இந்த பக்கம் திருமா அவர்கள் நடிகர் பின்னால் பேர், ஏங்க நீங்களே விஜயகாந்த் அவர்களை முதலமைச்சராகணும் தான் நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு பதில் இல்லை பாசிச பாஜகன்னு சொல்கிறீங்களே. முதல்ல நீங்கள் தேர்தலில் ஜெயிச்சதே ஃபஸ்ட்டு தொகுதியே பிஜேபியோட கூட்டணியில் தானே, அதையே மறக்கிறீங்க. பண்டாரம் பரதேசி நீங்கள் பிஜேபியோட கூட்டணி போனது உண்மையா இல்லையா சார்? பிஜேபியோட கூட்டணி போகாத ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கா? இப்போ விஜய் கிளைம் பண்ணுறாரு பிஜேபி ஒரு தீய சக்திப்பா, இந்த பக்கம் திமுக அது ஒரு மோசமான சக்திப்பா, ரெண்டு பேரும் மோசம்பா, நீங்கள் நான் வரப்பாங்கிறாரு. அப்போ இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கடைசி நேரத்தில் பூத் கமிட்டி காசு எல்லாம் வச்சு இந்த உரிமை தொகை அந்த தொகை எல்லாத்தையும் வச்சு மக்களை ஏமாற்றி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் கடைசி பத்து நாள் தான் நம்மளால சொல்ல முடியும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இப்போ விஜய் அவர்கள் வேலையே பார்க்காம நீங்கள் ஆனால் நீங்கள் வேலை பார்க்க விடலை, அவங்க இன்னும் இறங்கி அடிக்கணும், அவங்களும் ஏன் அமைதியாக இருக்காங்கன்னு தெரியல. நீங்களும் அதுக்கு சம்மந்தமாக பரவாயில்ல விஜய் வெளியில இன்னும் ரொம்ப நல்லதுப்பா, அவருக்கு வாய்ப்பே கொடுக்காதீங்கப்பா, அந்த அளவுக்கு நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தை வச்சு பிஜேபி நம்ம நசுக்குது, ஜனநாயகனா வெளியே விடாமல் தடுக்கிறாங்க பிஜேபி. அப்போ இது ஒரு பாசிச பாஜக தானே, விஜய் சொல்லியா தெரியும், நமக்கே தெரியும் பாசிச பாஜகன்னு சொல்லிட்டு. இன்னொரு நிறைய பேர் கேட்குறாங்க விஜய் ஏன் வந்து பாசிச பாஜகன்னு சொல்லல? அதான் மக்களுக்கே தெரியுமே சார், அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்கணும். இப்போ செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒருத்தர், அவர் தொகுதி அந்த ஏரியா, இந்த தொகுதியில் இப்போ நீங்கள் டிவிக்கேவும் அவருக்கு பிரச்சனையாக இருக்குது, அதானே சிக்கல். இப்போ ஏற்கனவே டிவிகேக்காரங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க எல்லா தொகுதியிலையும். இப்போ செந்தில் பாலாஜிங்கும் போது அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய டிவிகே டிவிகே அனுதாபிகள் இன்னும் வேகமாக வேலை செய்வாங்க. ஏன்னா கரூர் சம்பவத்தில் இவர் தான் தலைவரை பிரச்சனை பண்ணது, நம்மளை இந்த அளவுக்கு மாட்டி விட்டது செந்தில் பாலாஜி தான். அப்போ ஏ இறங்கி வேலை செய்வாங்கல்ல அந்த மாதிரி. இன்னொன்று திமுக அதிமுக மற்ற எந்த கட்சியிலையும் காசு கொடுத்தா தான் வேலைக்கு ஆள் வருவாங்க. இங்கே அப்படி இல்லை.
வாங்கப்பா அப்படின்னு சொன்னாலே ஆள் வந்துடுறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர்கள் இப்போ தான் அந்த மற்ற அணிகளை எல்லாம் ஸ்ட்ராங் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிவிகே அப்படிங்கிறதுக்கு மற்ற கட்சிகள் மாதிரி ஒரு தளபதிகளோ ஒரு கட்டமைப்போ இல்லை, அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் வீட்டுக்குள்ள வீட்டில் ஒவ்வொருத்தரும் வந்து விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா அந்த கட்டமைப்பு இதெல்லாம் தகர்ந்து போகும். நீ உங்க ஒரு கணக்கை சொல்கிறாங்க. தேர்தலில் தான் தெரியும். இப்போவே நம்ம வந்து பத்தாம் பொதுவாக விஜய்க்கு ஆளே இல்லைன்னு சொல்லுவோம். விஜய்க்கு ஆளே இல்லைன்னா எதுக்கு இந்த நிர்வாகிகள் எல்லாம் போய் சேர்றாங்க? நல்லா யோசனை பாருங்க. இப்போ திமுக நிர்வாகிகள் திமுக நிர்வாகிகளோ அது எதுக்கு கட்சியில் இருப்பாங்க? சம்பாதிக்கணும், அவ்வளோதானே சார். கட்சி நாட்டுக்கு சேவை பண்ணும் இவங்கெல்லாம் இருக்காங்க, சம்பாதிக்கணும். இப்போ என்ன யோசிப்பாங்க? திமுக இந்த விலகுனா இப்போ ஜெயிக்கக்கூடிய கட்சி அதிமுக, அங்கே போய் சேர்றது தான் விரும்புவாங்க. அதை விட்டுட்டு டிவி கேட்ட போனால் என்ன அர்த்தம்? இல்லைங்க, டிவி கேட்ட போனால் ஜெயிக்கலாம். இந்த ஏன்னா இந்த அந்த அந்த ஏரியாவில் திமுக அதிமுக கடும் போட்டி. அப்படி இருந்தும் வாய்ப்பு வருது, அதிமுகவில் வாய்ப்பு வருது இவங்களுக்கு, நம்ம சொன்னவங்களுக்கெல்லாம். அதையும் மீறி தான் போயிருக்காங்க, வேலுமணி ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ என்ன நடந்து கொண்டிருக்கிறது? செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் தான் சொல்லலாம் விஜய் தரப்பு. ஏன்னா செந்தில் பாலாஜி இதை எதிர்பார்க்கல, அவனே அவரே கத்தி ஆரம்பிச்சிட்டாராம், என்னங்க இப்பெல்லாம் ஏன் போகிறாங்கன்னு. ஆனால் என்னென்னா தேர்தல் நெருக்கத்தில் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பட்ஜெட்டு கருத்து சொல்ல, அதுக்கு கருத்து சொல்ல, எதுக்கும் கருத்து சொல்ல. அதான் டிவி கேல இருக்கவங்க எதுக்குப்பா கருத்து சொல்லணும்? கருத்து சொன்னால் ஏதாவது பண்ணிடுவீங்களா சொல்லுங்கள்? நாங்கள் தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிக்கையை வெளியிடுறோம். உங்களை மாதிரி டுபா கூறாக இருக்காது. நாங்கள் நல்ல தேர்தல் அறிக்கையாக வெளியிடுவோம். எங்கள் தலைவர் மக்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்கார். இந்த வேஸ்ட்டான ஆளுங்களுக்கெல்லாம் அறிக்கை விட்டு பேசி எங்கள் டைமை வேஸ்ட் பண்ண நாங்கள் தயாராகலை, களத்தில் சந்திப்போம் அப்படிங்கிறாங்க. பல ஊர்களில் அவங்க பிரச்சாரம் பண்ணுறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இது பத்துமான்னு கேட்டால் அது பத்தாது. திமுக ஒரு பக்கம் அந்த மாநாடு இந்த மாநாடு, அதிமுக ஒரு பக்கம் இறங்கிட்டு இருக்காங்க. எந்த விஷயமும் இறங்காமல் இவ்வளோ பெரிய ஆதரவு விஜய் கிடைக்கும் போது இறங்கி அடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும் நான் உறுதியாக நம்புகிறேன். தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.